அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த கடவுளை வழிபட்டால் எந்த மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான பல மாற்றங்களை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மகிழ்ச்சி, சாதனைகள் மற்றும் வாழ்க்கையில் மரியாதைக்கான காத்திருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. நீங்கள் உங்களுடைய வேலை தொழிலில் சில பதவிகள் அல்லது கௌரவத்தை அடைய நீங்கள் இன்னும் கொஞ்சம் காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கும். வாரத்தின் தொடக்கத்தில் சில விஷயங்களில் தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். சோம்பேறித்தனத்தை தவிர்க்க வேண்டும். பணியிடத்தில் உங்களுடைய எதிரிகளுடன் கவனமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு பெரிய திட்டத்திலோ அல்லது தொழிலோ பணத்தை நீங்கள் முதலீடு செய்யும் போது கவனமாக யோசித்த பின்னரே முடிவெடுக்க வேண்டும். நண்பர்கள் அல்லது சிலரின் உதவியுடன் உங்களுடைய வாரத்தின் நடுவில் நீங்கள் முழுமையடையாத பணிகளை முடிக்க முடியும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தா வெள்ளை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு பத்து. இந்த காலகட்டம் முழுவதுமே சிறப்பான பல மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் பல அற்புதமான மாற்றத்தை தரக்கூடியவராக அமைஞ்சிருக்காரு. நன்மை தீமை கலந்த பலன்களும் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சில இடங்களில் உங்களுக்கு கடுமையாக கூட இருக்கலாம். சில இடங்களில் போராட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. புதிய முயற்சிகளுக்கு வெற்றிகரமான ஒரு நேரம். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலைகள் இருக்குது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கின்ற வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கலாம். வியாபாரத்தை பொறுத்தவரை விற்பனை லாபம் அதிகரிக்கலாம். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த சரியான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் சங்கடங்கள் நீங்கும். பிள்ளைகளால் சிரமங்கள் வரலாம். பெரியோர்களின் ஆசி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் குடும்ப மேன்மைக்காக பணத்தை நீங்கள் சேமிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் மற்றும் உங்களுக்கு பிரகாசம் அடையக்கூடியதாக இருக்குது. மிகவும் கவனமான முதலீடுகள் செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கமான பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். சனி பனிரெண்டுல இருப்பதால வேலை காரணமாக குடும்பத்தை பிரிய நேரிடலாம். ஆன்லைன் வர்த்தகங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
புதிய முதலீடுகளை நீங்கள் கவனமாக செய்ய வேண்டும். மேசராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றுக்கான தேவைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். பண விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான மாற்றங்கள் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூர் முருகனை வழிபடுவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் சங்கர நாண நாராயணனை வழிபடுவதும் நன்மைகளை உண்டாக்கக்கூடியதாக இருக்குது. பிள்ளைகளுடைய நலனில் நீங்கள் அக்கறை தேவை. பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் உண்டாகலாம். குருவின் பார்வை சாதகமாகும். தடைப்பட்ட வேலை உங்களுக்கு நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை அன்று நீங்கள் மிகவும் சூரிய பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான பல மாற்றங்களை தரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாகும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் பூஜை செய்வதன் மூலம் பல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. உங்களுக்கு இந்த வாரம் நிதானத்தை கடைபிடிப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். பேச்சில் கோபம் தெரியாமல் நீங்கள் கடந்து கொள்ள வேண்டியது நல்லது. சிக்கலான பிரச்சனைகளில் உங்களுக்கு நல்ல ஒரு முடிவை காண முற்படுவீங்க. சூரியனுடைய சஞ்சாரத்தால் மன தடுமாற்றம் அகலும். தொழில் வியாபாரம் நிதானமாக நடக்கக்கூடியதாகும். பண வரத்து உங்களுக்கு எதிர்பார்த்த அளவு இல்லாவிட்டாலும் தேவை பூர்த்தியாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலையில் கவனமாக இருப்பது நல்லது. வேறு வேலைக்கு முயற்சி செய்பவர்கள் சிறிது காலம் தள்ளி போடுவதும் சிறந்தது. குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு தலை தூக்கலாம். எல்லோரையும் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். உறவினர்களுடைய வருகையில் மன வருத்தம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் சுபகாரியங்களுக்கான ஏற்பாடுகள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடியதாகவும் இருக்குது. பெண்களுக்கு மன தடுமாற்றம் இல்லாமல் நிதானமாக செயல்படுத்துவது நன்மை தரும். கலைத்துறையில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அரசியல் துறையில் நீங்கள் தீர ஆலோசித்து எதிலுமே ஈடுபட வேண்டும். மாணவர்களுக்கு கல்வியில் தேவையான புத்தகங்கள் மற்றும் உபகரணங்கள் வாங்குவது பற்றிய கவலை நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகலாம். பிள்ளைகளுடைய வழியில உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. காரியங்களில் ஏற்பட்ட தடை நீங்கி திருப்தியாக நடந்து முடியக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகும். இந்த பயணம் உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லவர்களுடன் ஏற்படக்கூடிய பழக்கத்தால் நல்லதே நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் தடை ஏற்படும். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் பணியில் இருந்து வந்த அலைச்சல் உங்களுக்கு குறையும். புதிய நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். மாணவர்களின் கவனச்சிதறல்கள் காரணமாக படிப்புல ஆர்வம் உங்களுக்கு குறையலாம். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்களும் பயணத்துல துன்பமும் ஏற்படும். பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் தெய்வீக சிந்தனை மூலம் உங்களுடைய மனதில் அமைதி நிலவும். இது நாள் வரையுமே இருந்து வந்த இன்னல்கள் நீங்கி ஓரளவு விரும்பிய பொருட்கள் வீடு தேடி வரும். ஆடை ஆபரணங்கள் பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு குறையலாம். வீட்டிலேயே இருப்பதால மனைவியின் கைவண்ணத்துல பிடித்தமான நல்ல உணவு உங்களுக்கு கிடைக்கலாம். சொந்த விஷயமாக எந்த ஒரு புதிய திட்டங்களையுமே தீட்டி விடாதீங்க. முக்கியமான திட்டங்கள் நிறைவேற எடுத்த முயற்சிகள் யாவும் உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும். அது மட்டும் இல்லாமல் தொடர் முயற்சி செய்தால் வியாபாரிகளுக்கு வங்கி கடன் தாமதமாக கிடைக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல மிகுந்த கவனம் தேவை. வியாபாரிகள் மக்களை சமூக இடைவெளிகளை விட்டு நிறுத்தி வியாபாரம் செய்தால் லாபம் பார்க்கலாம். இருப்பினுமே அரசு கெடுபிடிகள் உங்களுக்கு குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு எல்லா நன்மைகளும் உண்டாகலாம். கவலைகள் நீங்கும், மனோதைரியம் கூடும், தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் உங்களுக்கு அதிகரிக்கும். பண தேவை அதிகரிக்கலாம். வீண் செலவு, மன அமைதி பாதித்தல் ஆகியவை உங்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு தெய்வீக சிந்தனை மூலம் மனதில் அமைதி நிலவும். இது நாள் வரை இருந்து வந்த இன்னல்கள் நீங்கி ஓரளவு விரும்பிய பொருட்கள் வீடு தேடி வரும். ஆடை ஆபரணங்கள் பற்றிய சிந்தனைகள் குறையலாம். வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வீட்டிலேயே பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். வெளியில் செல்ல முடியாத ஒரு நிலையில் நீங்கள் வீட்டில் குடும்பத்தோடு நல்லுணவு உண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. நல்லோருடைய சேர்க்கையிலால் உங்களுக்கு நல்ல விதமாக நடக்கக்கூடியதாகும். மாணவர்களுக்கு கல்வியில் தடைகளுக்கு பின் முன்னேற்றம் உண்டு. சிலருக்கு வீட்டில் பொழுத கழிப்பது கஷ்டமான ஒரு வேலையாக இருக்கலாம். எதிர்பார்த்த இன்னல்கள் இருந்து தாமதமான தன வரவு உங்களுக்கு வந்து சேரும். பல சரக்கு மற்றும் காய்கறி வியாபாரிகள் அதிக ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சுய தொழில் செய்பவர்கள் சிரமமான ஒரு காலம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் தயால குணம் உள்ளவர்கள் தர்ம காரியங்களுக்கு தாராளமாக செலவு செய்து புண்ணியம் தேடி கொள்வாங்க. சீருடை பணியாளர்கள் சிறப்பாக பணிபுரிந்து மக்களுடைய பாராட்டை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.